என் அன்பு தம்பி தங்கை அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். இழந்ததை மீண்டும் திருப்பி தரக்கூடிய இலந்தை, அந்த இலந்தை எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை தெளிவாக இந்த பதிவில் நாம் காண்போம். அன்பு நேயர்களே, திருமணமாகி 2, 3, 4, 5 வருடங்களாக குழந்தை இல்லையா? கவலைப்பட வேண்டாம். தோ நான் சொல்லும் வழிமுறையை கடைபிடித்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அன்பு நேயர்களே, இப்பொழுது முதல்ல என்ன செய்ய வேண்டும்? இந்த இலந்தை இலையின் பயன்கள் என்ன? இந்த இலந்தை இலைகளை தேவைக்கேற்ப பறித்து 3 மிளகு, 2 பல்லு பூண்டு, 2 பல்லு பூண்டு, 3 மிளகு, 2 பல்லு பூண்டு இவைகளை அனைத்தும் சேர்த்து அம்மியில் நன்றாக அரைத்து குளிர்ந்த நீர் அல்லது குளிர்ந்த கஞ்சி தண்ணி அதில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உருட்டி அதில் கலக்கி 1 லிட்டர் தண்ணீரில் கலக்கி சூரியன் உதித்து வரும் நேரத்தில் உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் நனையும் வரை தண்ணீர் ஊற்றி உன்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு மென்சஸ் ஆன முதல் நாள் பருகி வந்தால் அதுபோல ஒரு மாதத்தில் 3 நாளைக்கு பருகி வர வேண்டும். மென்சஸ் ஆன முதல் நாள், மென்சஸ் ஆன இரண்டாவது நாள், மென்சஸ் ஆன மூன்றாவது நாள், அது மாதிரி ஒரு மாதத்திற்கு 3 முறை பருக வேண்டும். அதுபோல 3 மாதங்கள் பருகி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அன்பு நேயர்களே, அது மட்டுமல்ல, ஆண்களுக்கு உரிய வைத்திய முறையும் சொல்கிறேன். ஆண்கள் நாட்டு அத்திப்பழம், ஆலம்பழம், அரசம்பழம் மூன்றையும் கொண்டு வந்து வெயிலில் போட்டு நன்றாக உணர்த்தி அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைத்து பவுடர் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும்.
இரவில் நம்ம தூங்குவதற்கு முன்பு உணவு அருந்தி 2 மணி நேரம் கழித்து ஒரு டம்ளர் பாலில் 1 டீஸ்பூன் அளவு போட்டு நன்றாக கலக்கி அதை 3 மாதம் அருந்தி வந்தால் உங்களுக்கு உயிரணுக்கள் வலுப்படும். ஆகவே ஆண்கள் இப்படி சாப்பிட வேண்டும். பாலில் இந்த பவுடரை கலக்கி சாப்பிட வேண்டும். பெண்கள் இலந்தை மூலிகையை நான் சொல்வதைப் போல சாப்பிட வேண்டும். ஆண்களும் பெண்களும் இருவரும் மாறி மாறி 3 மாத காலங்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் சிறப்பாக உங்களுக்கு அமையும். ஆகவே அன்பு தோழர்களே, அன்பு தங்கை தங்கைகளே, இதை பார்த்துவிட்டு எங்களது KPL சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.